Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு
ஆய்வக வைர தொழில்நுட்பத்தில் இந்தியா முனைப்பு. அமெரிக்கா அரசுமுறை பயணத்தின் போது அதிபர் ஜோ பைடனின் மனைவி ஜில் பைடனுக்கு ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட வைரத்தை பிரதமர் நரேந்திர மோடி நினைவு பரிசாக அளித்தது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அந்த வைரங்கள் இருவகை தொழில்நுட்பங்கள் மூலமாக உருவாக்கப்படுகின்றன. அதிக அழுத்தம் மற்றும் அதிக வெப்பம், வேதி நீராவி படிவு என்ற தொழில்நுட்பங்கள் மூலமாக ஆய்வக வைரங்கள் உருவாக்கப்படுகின்றன. சி சி டி வி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆய்வக வைரத்தை உருவாக்கும் நாடுகளில் இந்தியா முன்னிலை வகித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிதியாண்டில் ஆய்வக வைரங்களின் வர்த்தகத்தில் சர்வதேச அரங்கில் இந்தியாவின் பங்களிப்பு இருபத்தைந்து புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது. எனினும் ஆய்வக வைரங்களை உருவாக்குவதற்கான மூலப்பொருட்களுக்கு இந்தியா மற்ற நாடுகளுக்கு சார்ந்திருக்கும் சூழலே நிலவுகிறது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.